நான் ஒரு பிஸ்னஸ் மேன். மாதத்தில் ஒன் டைம் தான் வீட்டுக்கு வர மாதிரி சூழ்நிலை. பாம்பே, கல்கத்தா, சென்னை இப்படி போயிட்டு இருக்கிறது என்னோட வேலை. அந்த ஒன் டைம் வர மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டைம் தாம்பத்தியத்தில் என்னால் ஈடுபட முடியல. இதனாலேயே சம்சாரத்துக்கு வயிறு எரிச்சல், மார்பக வலி, கண் எரிச்சல், ஏகப்பட்ட பிரச்சனை. நான் எங்கே எங்கேயோ வைத்தியம் பார்த்துமே அது ஒன்றும் முடியிற மாதிரி தெரியல. அந்த நேரம் பார்த்து தான் நான் வந்து எத்தனையோ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் பார்த்தேன். என் மனைவி பார்த்தா டாக்டர் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உடம்புல ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. என் மனைவி அப்போ தான் என்னை கூப்பிட்டு, எனக்கு எந்த வியாதியும் இல்லை, எனக்கு உடம்புல எந்த வியாதியும் இல்லை, மனசில் தான் வியாதி. மாதம் ஃபுல்லாக நீங்கள் அங்கேயும் போயிடுறீங்க பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்ட்டு, ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வர்றீங்க. எனக்கு செக்ஸில் மோகம் அதிகம், நீங்கள் அந்த ஒரு நாள் வர அதிலே திருப்திப்பட முடியறதில்ல. நானும் அதே தான் பணம் பணம் பணம்னு அலைஞ்சிட்டு இருக்கிறேன். இங்கே வந்து பார்த்தா திருப்திப்படுத்த முடியறதில்ல. பணம் பணம்னு சுற்றுறங்காட்டி எனக்கு மாதத்து ஒரு தடவை வரங்காட்டி தாம்பத்தியூரில் ஈடுபாடு குறைஞ்சி போச்சு. பார்த்தா எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. என்னென்னு பார்த்தா விந்து முந்துதல், விந்து ஒழுகுதல், இந்த மாதிரி பிரச்சனை எனக்கு இருக்குது. சம்சாரம் என்கிட்ட ஓப்பனாக சொன்ன மாதிரி என்னால் அவங்ககிட்ட பேச முடிய மாட்டேங்குது. இப்போ தான் இந்த ஜீலாசித் கமிக்ஸை நான் வந்து சோசியல் மீடியாவில் பார்த்தேன். இதை பார்த்ததுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நானும் சம்சார தம்பதி உறவில் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். இப்போ வெளியூர் வெளிநாட்டு டூர் போனால் நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்தே போயிடுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இதை யூஸ் பண்ணி ஜீலாஜித் கமிக்ஸ் யூஸ் பண்ண விட்டு வாழ்க்கையே மாறி போச்சு. ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக இருக்குது.
புராதன காலத்திலிருந்து வரக்கூடிய மூலிகையான ஷிலாஜித்தின் நன்மைகள் உங்க வாழ்க்கையை 100% மாற்றிடும். ராயல் மக்களோட ராயல் விருப்பம் இது. ஷிலாஜித்தின் எண்ணற்ற நன்மைகள் தான் ராயல் மக்களுக்கான விருப்பமா இதாக்கியிருக்கு. நான் ஆன்மீகத்தை கடைபிடிக்கிறவன், தர்மங்களை போதிக்கிறது என்னுடைய கடமையாகும். ஆனா இந்த உடம்பு என்ன பண்றது? இந்த உடம்புல இருந்து முக்தியை தேடிட்டு இருக்காங்க மக்கள். போதை எடுத்துக்கிறாங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு. அட, அப்படி கிடையாது. மனித வாழ்க்கையில உடம்புக்கான முக்கியத்துவம் கரைஞ்சிருமா என்ன? இதை யோசிச்சு பாருங்க. உங்க உடம்புக்கு எது முக்கியமானதுன்னு, அதுக்கு என்ன வேணும், அதுக்கு எப்படிப்பட்ட மைக்ரோ நியூட்ரியன்ஸ் தேவை, எந்த சத்துக்கள் அதுக்கு தேவை, எது தரம் அப்புறம் அர்த்தத்துக்கு கவனம் செலுத்த ஃபிட்டாக வைக்கக்கூடியது. காமத்தை நீங்க மறக்கவே கூடாது. உங்களுடைய இந்திரியங்களை தப்பா நினைக்காதீங்க. ஷிலாஜித்தோட வலிமையை மெடிக்கல் சயின்ஸும் ஒத்துக்குது. இதுக்குள்ள இருக்கிற ஃபுல்விக் ஆசிட், மினரல்ஸ், அயன், அப்புறம் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இது நம்ம உடம்புக்கு ரொம்ப அவசியமானது. ஷிலாஜித் சாப்பிடுவதால உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும், ஸ்டாமினா அதிகரிக்கும், உடம்பு பயில்வான போல இருக்கும். ஆண்களின் ஆண்மை பிரச்சனைக்கான தீர்வு ஷிலாஜித். சுத்திகரன் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் ஷிலாஜித்தோட சுத்திகரன் பத்தி சொல்ல போறேன். இப்படி யாராவது ஷிலாஜித்தை சாப்பிட்டுருவாங்களா? குவாத் சுத்திகரணால தயாரிக்கப்பட்ட ஷிலாஜித்தை மட்டும்தான் சாப்பிடணும். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஷிலாஜித்தோட விலை ஏன் அதிகம் தெரியுமா? ஏன்னா இது உயரமான மலைகள்ல இருந்து கொண்டு வரப்படுது. அப்புறம் குகையிலிருந்து கொண்டு வரப்பட்ட பிறகு அதை உருக்கி வடிகட்டி ஆயுர்வேத விதிமுறைப்படி தரம் அப்புறம் தூய்மையை பராமரித்தபடி அதை சாப்பிடும்படி ஆக்குறாங்க. அப்புறம் யாரெல்லாம் இதை சாப்பிட்டு பார்த்திருக்காங்களோ, சுத்தமான ஷிலாஜித்தை சாப்பிட்டாங்களோ அவங்களுக்கு தெரியும் இதோட சுவை எவ்வளவு கசப்பா இருக்கும்னு. இதை சாப்பிடுறது ரொம்ப கஷ்டமானது. ஆனா உங்களுக்காக இது எளிதாக்கப்பட்டிருக்கு. SK Turbo Treats இது கொண்டு வந்திருக்கு இந்தியாவுல முதன் முறையாக ஷிலாஜித்தின் கம்மிஸ் வடிவத்துல.
இதனுடைய கசப்பு தன்மையை குறைப்பதற்கு இதுல ஸ்டிவியாவின் இனிப்பு மற்றும் புளியின் புளிப்பு தன்மை சேர்க்கப்பட்டிருக்கு. அப்பதான் இது எல்லாரும் சாப்பிட முடியும், எளிதாக ஜீரணிக்க முடியும். நான் சொல்றதை கேளுங்க, இன்னைக்கே இதை தொடங்குங்க. ஷிலாஜித் கமிஸ சாப்பிடுங்க. ஏன்னா இதுல இருக்கு இமயமலையோட பியூர் ஷிலாஜித், அதுவும் எந்த கசப்பு தன்மையும் இல்லாம. இதை சாப்பிடுவதால உங்க உடம்புல வலிமை வரும், உங்க எனர்ஜி அதிகரிக்கும், உங்க இளமை பிரச்சனை தீர்ந்துடும், யோன் சக்தி அதிகரிக்கும். ஷிலாஜித் சாப்பிடுவது ஆண்களுக்கு எவ்வளவு முக்கியமானதோ அதே அளவு பெண்களுக்கும் முக்கியமானது. அது அவங்களுக்கும் ரொம்ப நன்மை தரக்கூடியது, பயனுள்ளது. பெண்கள் யாரெல்லாம் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை பார்த்து களைச்சு போயிருக்காங்களோ, அவங்க உடம்பு சோர்வாக இருந்தா, அவங்க முகத்துல க்ளோ போயிடுச்சுன்னா, யார் உடம்புல ரத்த குறைபாடு இருக்கோ, இந்த எல்லா பிரச்சனைகளையும் விலக்குது ஷிலாஜித். இப்ப ஷிலாஜித் சாப்பிடுறது ரொம்பவே எளிதானது. SK Turbo Treats கொண்டு வந்திருக்கு ஷிலாஜித் கம்மிஸ் வடிவத்துல. நான் எல்லா பெண்களுக்கும் இத சொல்ல விரும்புறேன், அவங்க இன்னையில இருந்தே ஷிலாஜித் கம்மீஸ சாப்பிட தொடங்கணும். உடம்புல இருக்க சோர்வு, அப்புறம் வலி, ரத்த குறைபாடு, இந்த ஸ்கின்னோட பிரச்சனைகள், அதை விலக்கிடுங்க. அப்புறம் முகத்தை அழகாக்கிடுங்க. உங்க அழகு இன்னும் மிளிர தொடங்கும்.